ஒன்று சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை வாசியுங்கள்.
அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாயிருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம்.
பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தல் உத்தமம். வாசிக்க கேட்டதான வசன பாகமானது எது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிறது, எது தேவனுக்கு பிரியமாய் இல்லை என்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமாக சில காரியங்களை செய்வோம், அது தேவனுக்கு பிரியம் என்று. அது பலியானாலும் சரி, அல்லது சில நன்கொடைகளானாலும் சரி, சில காரியங்களானாலும் சரி, அது எதுவாயிருந்தாலும் தேவன் இங்கு சொல்லுகிறார், உன்னிடத்திலே கீழ்ப்படிதல் இல்லாமல் இருக்குமே ஆனால், உன்னிடத்திலே செவி கொடுக்கக்கூடியதான மனம் இல்லாமல் இருக்குமே ஆனால் நீ என்னுடையவன் அல்ல. எது உத்தமமாம்? கீழ்ப்படுகிறது. எது தேவனுக்கு பிரியமாம்? செவி கொடுக்கிறது. அப்படியானால் உங்களை நீங்கள் பார்க்க வேண்டும், நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேனா என்று. கீழ்ப்படிதல் இல்லாத எந்த ஒரு மனுஷனும் கிறிஸ்துவை பின்பற்றாத ஒரு மனுஷன் அல்லது மனுஷி. கீழ்ப்படிதல் இல்லாத எந்த ஒரு மனுஷனானாலும் சரி, அந்த மனுஷன் அந்த மனுஷி பிசாசை பின்பற்றக்கூடியதான மனுஷனும் மனுஷியுமாகவே இருக்கிறார். தேவன் இந்த உலகத்திலே வந்தார், தன்னை மாதிரியாக காண்பித்தார். அந்த ஆண்டவராக JESUS CHRIST பூரணமாக தேவனுக்கு எல்லா விதத்திலும், தன்னுடைய பரமபிதாவுக்கு எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்தார். அதுவும் சிலுவையின் மரண பரியந்தம். அப்படியானால் தன்னுடைய உயிர் மூச்சு போகிற வரைக்கும் அவர் பூரணமான கீழ்ப்படிதல் உள்ளவராகவே காணப்பட்டார். நம்முடைய வாழ்க்கையை பாருங்கள். விசுவாசிகள் என்று சொல்லுகிறோம், தேவனுக்கு ஊழியம் செய்கிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனால் அநேக காரியங்களிலே, அநேக தடவை, அநேக சூழ்நிலைகளிலே அநேகர் தவறக்கூடியவர்களாகவே இருக்கிறார். ஆனால் எங்கள் ஆண்டவர் எதை விரும்புகிறார்? கீழ்ப்படியக்கூடியதான மனம், செவி கொடுக்கக்கூடியதான மனம். கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது பல பண்புகளில் கீழ்ப்படிதல் ஒன்று என்று நினைப்போம், அது அல்ல. கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது பல நற்குணங்களின் நற்பண்புகளின் ஒரு கலவை. அதாவது ஒரு பிள்ளையை பார்த்து ஒரு காரியத்தை சொல்லும்போது அந்த பிள்ளை அதற்கு கீழ்ப்படியுமே ஆனால், அந்த சொல்லக்கூடிய நபர் மீது அவர்கள் அந்த பிள்ளைக்கு ஒரு அன்பு இருக்குமே ஆனால் கீழ்ப்படியும். ஒரு வாலிப பிள்ளை இருக்கும், தாயை ரொம்ப பிரியமாய் பிடிக்குமே ஆனால் அந்த தாய் சொல்வது அப்படியே கேட்கும். அப்படியானால் கீழ்ப்படிதலுக்கு எதுவும் தேவைப்படுது? அன்பு தேவைப்படுது. கீழ்ப்படிதல் என்று சொல்லும் போது அதிலே பொறுமை அவசியமாக இருக்கிறது. கீழ்ப்படிதல் என்று சொல்லும் போது அதிலே பிறர் நலம் அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு காரியத்தை சொல்லும் போது அதிலே தனக்கு பலன் இல்லாமல் இருக்கலாம், பிரயோஜனம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒருவர் சொல்லுகிறாரே, ஒருவேளை அவருக்கு அது பிரயோஜனமாக இருக்கலாம், அல்லது அவருக்கு இல்லாவிட்டாலும் வேறு சிலருக்கு அது பிரயோஜனமாக இருக்கலாம் என்றதான பிறர் நலத்தின் காரணமாக கீழ்ப்படிதல் அமைகிறது.
அதனால தான் சொன்னேன், கீழ்ப்படிதல் என்று சொல்லும்போது சாதாரண ஒரு நற்குணங்களில் ஒன்று என்று சொல்ல முடியாது, பல நற்பண்புகளை உள்ளடக்கியது. கீழ்ப்படிய வேண்டுமே ஆனால் அன்பு அங்கு தேவைப்படுகிறது, பொறுமை அங்கே தேவைப்படுகிறது, சகிப்புத்தன்மை அங்கே தேவைப்படுகிறது, பிறநலம் அங்கே தேவைப்படுகிறது. நம்மில் அநேகர் என்ன சொல்லுகிறோம்? நான் கீழ்ப்படுகிறேன், நான் கீழ்ப்படிதல் உள்ளதான ஒரு மனுஷன் என்று. யாக்கோபு எழுதின நிருபம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் வாசியுங்கள்.
அப்படியே ஆவி இல்லாத சரீரம் செத்ததா இருக்கிறது போல கிரியைகள் இல்லாத விசுவாசமும் செத்ததா இருக்கிறது.
ம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது. அப்படின்னு அர்த்தம் என்ன? நான் கீழ்ப்படுகிறேன், கீழ்ப்படுகிறேன், கீழ்ப்படுகிறேன் என்று வாயினாலே நீங்கள் சொல்லுவீர்களே, ஆனால் நீங்கள் பொய்யர்கள், நீங்கள் அனுபவம் இல்லாதவர்கள். நீங்கள் சொல்லக்கூடாது நான் கீழ்ப்படிதல் உள்ளவன் என்று. அதை உங்களுடைய செயலிலே மற்றவர்கள் பார்த்து சொல்ல வேண்டும். ஏன்னா இப்போ அநேகரை பார்த்தா எந்த விதமான கீழ்ப்படிதலும் கிடையாது. தேவனுக்கும் கீழ்ப்படிய மாட்டாங்க, தேவ ஊழியக்காரர்களும் கீழ்ப்படிய மாட்டாங்க, வயசுல பெரியவங்க சொன்னாலும் கீழ்ப்படிய மாட்டாங்க. கேட்டால் ஒன்பது நியாயங்கள் இருக்கும். ஆனா தங்களுக்குள் என்ன எண்ணம் இருக்கிறது? நான் கீழ்ப்படிதல் உள்ளவன், கீழ்ப்படிதல் உள்ளவள் என்று. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதை செயலில் காட்ட வேண்டுமா? அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையை நீங்கள் பார்க்க வேண்டும், ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பார்க்க வேண்டும். புருஷனாகிய நீங்கள் யாருக்காவது கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா என்று, மனைவியாகிய நீங்கள் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களா என்று. பிள்ளைகளை பார்க்க வேண்டும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா என்று. கீழ்ப்படிதல் என்பது அது செயலில் வெளிப்பட வேண்டியதான ஒன்று. யார் யாருக்கு கீழ்ப்படிய வேண்டும்? தேவனுக்கு, தேவனுடைய கற்பனைகளுக்கு, தேவ ஊழியக்காரருக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுக்கு பயந்து ஒருவருக்கு ஒருவர்.